அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னை மிகப்பெரிய பாதிப்புக்கு, அதிர்ச்சிக்கு ஆளாக்குது. இது நடக்கக்கூடாதுன்னு தானே பாடுபட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை தவிர்க்க முடியாத பரிதவிப்பை ஏற்படுத்துச்சு. ஒரு பெற்றோர் இருக்காங்க, இப்போ பாடுபட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர்க்குறாங்க, பெண் பிள்ளை. அந்த பிள்ளை இப்போ தான் டீனேஜில் இருக்கிறா, நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையாகத்தான் இருக்கிறா. அப்போது திடீர் திடீர்னு கத்துறது, கோவப்படுறது, ரொம்ப ஒரு விதமான தாக்கத்தோடு இருக்கிறா. அப்போ கவுன்சிலிங்காக உளவியல் நிபுணர்கிட்ட கூட்டிகிட்டு வராங்க. அப்போ அந்த உளவியல் நிபுணர் பேசி பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தை, திடீர்னு அந்த கேரக்டராகவே மாறிடுறது, ஏதாவது ஒரு கேரக்டர்னால பாதிக்கப்பட்டு அந்த கேரக்டராகவே மாறிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அது அடிக்கடி மல்டிபிள் பர்சனாலிட்டியாக மாறி பைத்திய மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு தெரியும், அது மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படின்னு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பேசி பார்க்கும்போது தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்வின்ஸ் ரெண்டு பிள்ளைகள் இஸ்லாம் அப்படின்ற தளத்தில் இருக்கோம்னு சொல்லி வீடியோஸ் போட்டுக்கொண்டு இப்லீஸினுடைய கூட்டாளிகளாக இருந்து கொண்டு வேலை செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம சில காணொலிகள்லாம் கோபமா பதிவு பண்ணோம். அந்த தொடர்ந்து பார்த்து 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 நான் அப்படித்தான் இருந்திருக்கணும், நான் அந்த காலேஜில் தான் படிக்கணும், நீங்கள் ஏன் என்னை லேட்டாக பெற்றீங்க, இந்நேரம் நான் காலேஜில் அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய காலேஜ் பேர் சொல்லி அந்த பிள்ளை சொல்கிறான், அந்த காலேஜில் இந்நேரம் நான் படிச்சு கொண்டு இருந்திருக்கணும், அங்கேருந்து நான் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்திருக்கணும், என்னை ஏன் நீங்கள் லேட்டாக பெற்றீங்கன்னு வீட்டில் ஒரே தகராறு. அவ்வளவு மோசமான தாக்கம். எந்நேரம் பார்த்தாலும் ஃபோனை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த தாக்கத்தில் என்ன செய்கிறோம்னு தெரியாமல், அப்போது அந்த பிள்ளை தன்னாலேயே அந்த இரட்டை பிள்ளைகள் போல மாறி நான் ஆடணும், பாடணும், குதிக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், நடிக்கணும், என்னை ஏன் நீங்கள் லேட்டாக பெற்றீங்கன்ற கேள்வி வரைக்கும் அந்த எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு முஸ்லீம் பிள்ளைக்கு எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அது நடக்குது அப்படின்னா, தொடர்ந்து நம்ம பிள்ளைகள் ஃபோனில் என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் நிச்சயமாக கண்காணிப்பு செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான மிக மோசமான சுச்சுவேஷன்ஸை அடுத்த தலைமுறை சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால தான் நீங்கள் ஏங்க நீங்கள் போய் மீடியாவில் இப்லீஸ்தனம் செய்யக்கூடிய அவர்களை நீங்கள் ஏன் மீடியாவில் நீங்கள் எதிர்க்கிறீங்க? நீங்கள் போய் தனியாக போய் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க, அவங்க வீட்டுக்கு போய் கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு அத்தாட்சியை நான் பதிவு செய்கிறேன். நம்ம ஏன் மீடியா வழியாக இதை ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா, சில தருதலைகள் திருந்துவார்களா திருந்த மாட்டார்களாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள், நம்மளுடைய பரப்புரையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, எதை பார்க்குறாங்கன்னு நாளை கண்காணிப்பாங்க. அதில் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளையை பாதுகாத்துட்டாலும் மிகப்பெரிய வெற்றி, அல்லாஹ்வோட நேரடியான உதவி. அதற்காகத்தான் அந்த வேலையை தொடர்ந்து பரப்புரையை பிரச்சாரத்தை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இந்த பெருமூச்சுக்கு பின்னாடி இருக்கிற வலி பெற்ற தாய்க்கு தான் தெரியும்.
ஒரு பிள்ளையை சுமந்து பெற்று வளர்த்து அவ பைத்தியமா மாறுறா அப்படின்னா அதுக்கு காரணமாக இவள்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் அப்படிங்கிற அந்த தாக்கம் இருக்குல்ல, இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். மொபைல் இல்லாமல் இன்னொரு தலைமுறையெல்லாம் உங்களால் உருவாக்க முடியாது, எல்லாமே மிங்கிள் ஆயிருச்சு. இனி ஹலால் ஹராம் பேணுதல் அப்படிங்கிறத தான் சொல்லித்தரணும், வேற தவிர்க்க முடியாது. டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி உலகம் நகர்ந்துருச்சு. இந்த காலத்தை அதிலிருந்து மீட்டெடுக்க முடியாது. அப்படின்னா நம்ம பிள்ளைகளுக்கு நாம் நிச்சயமாக எதை கற்றுத்தருகிறோம், அவர்களை எப்படி கண்காணிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருக்கு. நான் வந்து இப்லீஸ் தனம் பண்றேன் உனக்கு என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நீங்க கெட்டதும் இல்லாம எத்தனை பிள்ளைகளை வழிகெடுக்கிறீங்க பாத்தீங்களா? இல்ல லிப்ஸ்டிக்கை போட்டுக்கொண்டு, மேக்கப்பை போட்டுக்கொண்டு, அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு, அதே மாதிரி கூத்துக்களை பண்ணிக்கொண்டு இறைவன் பாதுகாக்க வேண்டும். அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளை இது போன்ற இப்லீஸின் கூட்டாளிகளிடமிருந்து இறைவன் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நாம் தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய பிரச்சாரமும் இறைவனிடத்தில் முன்வைக்கக்கூடிய துவாவும். நிறைய நிறைய துவா செய்யுங்க. உங்கள் பெண் பிள்ளைகளை இப்படி விட்டுறாதீங்க. அவங்க கையில போனை கொடுத்துட்டு நீங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறதாக எதன் பின்னாடியோ ஓடாதீங்க. தயவு செய்து கண்காணிப்பு செய்யுங்கள், கண்காணிப்பு செய்யுங்கள், கண்காணிப்பு செய்யுங்கள். வல்ல ரஹ்மானிடம் துவா செய்யுங்கள். இந்த இடத்துக்கு நம்ம பெண் பிள்ளை ஒரு இப்லீஸின் கூட்டாளியா போய் நாளைக்கு இன்னும் 10 பிள்ளைகளை வழிகெடுக்கக்கூடிய இடத்துக்கு போயிடாம பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவளுக்கு பார்ட் 1, அடுத்து பார்ட் 2, பார்ட் 3ன்னு வரிசையா வந்துடாம பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது எவ்வளவு பெரிய மோசம், தாங்கட்டதும் இல்லாம அடுத்தவங்களை வழிகெடுக்கிறது. இப்லீஸினுடைய ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவா ஆகிறவங்களால தான் இந்த மாதிரி வேலையை செய்ய முடியும். அப்படி நம்ம பிள்ளைகள் ஆயிடக்கூடாது. நான் இந்த இந்த விஷயத்தை கேட்கும்போது நான் அவ்வளோ பரிதவிச்சு போனேன். அது பிறகு வீட்டில் போயிட்டு அந்த பிள்ளை கத்தி கூப்பாடு போட்டு ஆட்டம் போட்டு வழக்கம் போல தான் இருந்திருக்குது. இப்போ என்ன செய்யறது அப்படிங்கும்போது சில ட்ரீட்மெண்ட்ஸை அந்த உளவியல் நிபுணர் சொல்லி கொடுத்து அதை ஃபாலோ பண்ணி இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற விஷயம் என் காதில் வந்து விழுந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு உளவியல் நிபுணர் கிடைப்பாங்களா? எல்லாருக்கும் அது ஒர்க் அவுட் ஆகுமா? எல்லாருக்கும் அதை கடந்து போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா? அப்படியே பைத்தியமாகவே போய் அழிஞ்சு போகக்கூடியவர்களையெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படியான சூழலெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு வராமல் இறைவன் பாதுகாக்கட்டும். இந்த இப்லீஸின் கூட்டாளிகளாக இருந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு எதிரான போரை நாம் தொடர்ந்து முன்னெடுக்கணும். அதுவும் இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிரான போரை நம்ம தொடர்ந்து முன்னெடுக்கணும். லிப்ஸ்டிக்கும் மேக்கப்பும் ஆட்டமும் பாட்டமும் கூத்தும் நடிப்பும் ஒருபோதும் நம்மை கடைத்தேற்றம் அடைய வைக்காது. இம்மை என்பதை தாண்டி, இந்த உலகம்ங்கிறத தாண்டி மறுமை என்பது ஒன்று உண்டு. அந்த மறுமையில இறைவன் நியாய தீர்ப்பை தருவேன்னு சொல்றான். ஹலாலா வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் என்று சொல்கிறான். இந்த விஷயத்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய தேவை இருக்கிறது. நம் பிள்ளைகள் சொர்க்கத்தை அடைபவர்களாக இருக்க நாம் உறுதுணையாக நிற்கணும், உதவி செய்யணும். இதை பற்றியெல்லாம் நம்ம பேசுறதுக்கும் இந்த விழிப்புணர்வை தர்றதுக்கும் ஆன்லைன் கிளாஸ் 30 நாள் சம்மர் கிளாஸ் டீனேஜ் பிள்ளைகளுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதையெல்லாம் இந்த பிள்ளைகள் 30 நாள் டெய்லி 1 மணி நேரம் கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக தங்களை தாங்களே நெறிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 500 ரூபாய் மட்டும்தான் அதற்கான கோர்ஸ் ஃபீஸ்ன்னு நம்ம நியமனம் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் யாரும் மதிக்கிறதும் கிடையாது, அதுக்கான வேல்யூவும் கிடையாது. இதெல்லாம் கொண்டு செலுத்துறவங்களுக்கான ஒரு சிறு ஊக்கத்தொகையாவது நம்ம தர வேண்டியிருக்குங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி பரப்புரை என்பது அல்லாஹுவினுடைய நேரடி உதவியை எதிர்பார்த்து நம்ம தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் பெண் பிள்ளைகளை, குறிப்பாக டீனேஜ் பிள்ளைகளை வழிநடத்த தயாராக இருங்கள் அப்படிங்கிறதான் பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய, ஏற்றி வைக்கக்கூடிய இன்றைய செய்தி. இறைவன் இந்த எண்ணத்தின் அடியில் இருக்கக்கூடிய ஹலாலான பரப்புரை நியத்தை கபூல் செய்வானாக. அவனே நேரடி உதவியால் இணைத்து யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் தேவையோ அவங்களையெல்லாம் இந்த வகுப்புல இணைச்சு தூய்மைப்படுத்துவானாக. நீங்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.